ஏய் வினிதா, வினிதா பாரு, வேண்டாம் வினிதா, என்ன விளையாட்டுது? ப்ளீஸ் வினிதா, நீ நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு.
இவ்ளோ தூரம் வந்துட்டேன், உங்க வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட மாட்டீங்களா?
அம்மா அம்மா இங்க பாரு, நீ வந்து நேரங்காலம் தெரியாம விளையாடிட்டு இருக்கிற, இது நல்லதில்லை. நீ வந்து நான் சொன்னா நீ கேப்பல, நீ கிளம்பு,
எங்க போனார் இவரு? பால்கனில இருப்பாரோ?
தயவு செஞ்சு கிளம்பு, வீட்டுக்கு போ. எது பேசுறதா இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கலாம்.
அங்க எல்லாரும் கூட்டமா இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை சுத்தி கூட்டமா இருக்காங்க, பேசவே முடியல.
அதுக்காக
ஹோ, காஃபியை கேட்டுட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்கத பாரு.
நாராயணன், அறிவில்லையா நாராயணன், ஏன் இப்படி பிஹேவ் பண்றீங்க? இங்க பாருங்க, முதல்ல போய் வேலையை பாருங்க ப்ளீஸ்.
என்ன சார், மேடம் வந்துட்டாங்களா?
ஆமா, இங்க பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. எதுவா இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கலாம். நீங்க போய் வேலையை பாருங்க, நான் போனை வைக்கிறேன், பை.
கட் பண்ணுங்க, நான் உள்ள வந்துருவேன்.
ஏய் ஏய், அறிவில்ல அறிவில்ல உனக்கு, ஏன் போட்டு இப்படி சாவடிக்கிற? ஏன் இப்படி பண்ற?
ஐயோ, என்ன ஆச்சு? எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆறீங்க?
இல்ல, நாராயணன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், டவுட்டு கேட்டு கேட்டு ஒரே குழப்பம் பண்றாரு, அதான்.
அதுக்கு நேரா கூப்பிட்டு பேசிக்கோங்களேன், ஏதாவது பிரச்சனைனா.
ஹலோ, மேடமே சொல்லிட்டாங்க, உள்ள வந்துட்டுமா சார்?
ஏய் ஏய் ஏய், ஏன்யா ஏன்யா, வேண்டாயா வேண்டாயா, எந்த டவுட்டா இருந்தாலும் போன்லயே கேளியா, போன்லயே பேசலாம், நீ நேரெல்லாம் வர வேண்டாயா, நான் வீட்டுல ஃபேமிலியோட இருக்கையா, புரிஞ்சுக்கையா.
ஒரு வேலை. காஃபி இங்க
ஏய் நீ இருமா, ஒண்ணு இல்ல தெய்வமா, இங்க ஒரே பனியா இருக்குமா, நீ எதுக்கு இங்க நிக்கிற? நீ தயவு செஞ்சு உள்ள போ.
சரி, அப்ப காஃபியை குடிச்சிருங்க.
ஆ சரிம்மா, நான் குடிக்கிறேன், நீ உள்ள போ, நீ போ, நீ உள்ள போ.
ஏ சூடு பாத்து
தேவி போ, தேவி நான் குடிக்கிறேன், தேவி நீ போ, குழந்தை தனியா இருக்கான் பாரு, நீ போ.
முதல்ல காஃபியை குடிச்சிட்டு பேசலாம்.
எஸ் எஸ், நான் குடிக்கிறேன், போ, நீ போ, நீ போ, நான் குடிக்கிறேன், போ.
ஆ, ஆண்டவா.
சாகடிக்கிறாளே. ஏய் வினிதா, நீ கிளம்ப போறியா இல்லையா?
மேடமே சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன, இனிமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஏ ப்ளீஸ் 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 ப்ளீஸ், நீங்க பாரு, உன் விளையாட்டுக்கெல்லாம் இப்ப நேரம் கிடையாது, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு.
ஹலோ,
மேடம், நான் நாராயணன் பேசுகிறேன். சார் இருக்காங்களா மேடம்? அவசரமாக அவர்கிட்ட கொஞ்சம் காஸ்டிங் பற்றி பேசணும்.
ஏன் கோவத்துல போனை கட் பண்ணிட்டாரா?
சாருக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எங்கேஜ்டாகவே இருக்குது மேடம்.
எங்கேஜ்டா? இவ்வளோ நேரம் நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க?
இல்லை மேடம், நான் பேசலை மேடம். ஒரு அர்ஜென்ட்டான விஷயம் முக்கியமாக பேசணும் மேடம். கொஞ்சம் கொடுங்களேன் மேடம், பக்கத்தில் இருந்தா. Madam, hello hello.
என்ன சார், எனக்கெல்லாம் காஃபி இல்லையா? நான் பாவம் தானே, எனக்கு கொஞ்சம் காஃபி தரலாம்ல?
அதுக்காக நீங்க இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துட்டு போது தயவு செஞ்சு ஏன் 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 போட்டு படுத்துற? ஏன் இப்படி புரிஞ்சிக்காம பிஹேவ் பண்றீங்க? ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க.
என்ன சார், திரும்ப மேடம் வந்துட்டாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
ஆ
யார்கிட்ட இவ்வளோ நேரமா பேசிட்டு இருக்கீங்க?
ஆ நான் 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 வந்து வந்து நான்
நாராயணன்ட்ட பேசுறேன்னு சும்மா சொல்லுங்க.
நான் நாராயணன்
எந்த நாராயணன்?
அசிஸ்டன்ட், என்னுடைய அசிஸ்டன்ட் Director நாராயணன் கிட்ட ஷூட்டிங் பற்றி பேசிட்டு இருக்கேன்.
அசிஸ்டன்ட் Director.
ஆமா, அசிஸ்டன்ட் Director கிட்ட தான்.
எதுக்கு இப்படி உளர்றாரு? நாராயணன் கிட்டேருந்து என்கிட்ட எதுக்கு போய் சொல்லணும்? நாராயணன் இல்லைன்னா வேற யார் கூட பேசிட்டு இருப்பாரு?
ஓகே, சாரி, சீக்கிரம் பேசிட்டு வாங்க.
ஓகே, நீ போ, நீ போ, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்,
போ தேவி. ஏய், ஏண்டி என்ன போட்டு படுத்துற?
அதான் மேடமே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, விடிய விடிய பேசலாம்.
ஏய் வினிதா, நீ கிளம்புமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு வினிதா.
பரவாயில்ல சார், பேசுங்க.
என்னவோ நடக்குது, ஏதோ என்கிட்ட மறைக்கிறாரு. அவசரப்படக்கூடாது, பொறுமையாக தான் யோசிச்சு செய்யணும்.
நேத்துக்கு வீட்டு உள்ளே வாக்கிங் போயின்னுக்கிற. ஆமா, என்ன என்னத்துக்கு வர சொன்ன?
காரணம் இருக்கு பஞ்சு, காரணம் இருக்கு. நாளை காலையில் ஒரு காவு கொடுக்கணும். நம்ம காவு கொடுக்குறோம். அந்த மாலதி செத்து ஒழிறா. அப்படியே ரத்த வெள்ளத்தில் மிதந்து அவ சாவணும். அந்த காட்சியை கண்ணார நான் பார்க்கணும். ஏய், அவளை ஒரு பொண்ணுன்னெலாம் நினச்சி நீ ஒன்றும் அவளை பாவம்லாம் பார்க்காத. பொண்ணு இல்லை, அவ ரத்த காட்டேரி, பேய், பிசாசு, பிசாசவோ. என்ன இறக்கமே இல்லாமல் அவளை வெட்டி கொன்னுடு.
ம்,
ஏன்னா அவளால் தான் எனக்கு நிம்மதி போச்சு. அவளால் போன நிம்மதி எனக்கு மறுபடியும் வரணும்னா அவ போகணும், போகணும், போய் ஒழியணும், போய் ஒழியணும் அவ.
என்ன ஃப்ரெண்டு, நிஜமாக தான் சொல்றியா இல்லை விளையாட்டுக்கு சொல்றியா?
டேய், உன் கூட விளையாடுறதுக்கு நீ என்ன எனக்கு மாமனா மச்சானா? நான் ஏன்டா உன் கூட விளையாடணும்? இடியட், முட்டாள் மாதிரி பேசாதடா முட்டாள். அந்த பொண்ணு சாவணும். அந்த பொண்ணு செத்தாதான் என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்பதான் எனக்கும் நிம்மதி இருக்கும். அதனால அவளை சாவடிக்கணும், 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 சாவடிக்கணும். புரியுதா? புரியுதா?
ஐயோ கோச்சிக்காத ஃப்ரெண்டு, சும்மா கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு. நீ டென்ஷன் ஆகாத, நாளைக்கு விடியும் போது உடம்புல உயிர் இருக்காது. போதுமா?
நீ டென்ஷன் ஆகாத ஃப்ரெண்டு, எனக்கு ஃபீல் ஆகுது.
நடராஜன் சார் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. மாலதியை கொலை பண்ணிட்டா என்ன நடக்கும்? அந்த கொலைப்பழி ராஜேஷ் மேல தானே விழும். சார் நீங்க தானே சார் சொன்னீங்க, மறந்துட்டீங்களா?
ஆமா சார், இப்ப மாலதியோட ராஜேஷ் இருக்காரு. பிரச்சனையாகி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கல்யாணம் பண்ணிருக்காங்க. வீட்டை விட்டு தனியா வேற அழைச்சிட்டு வந்திருக்காரு. மாலதி சாவுக்கு ராஜேஷ் தான் காரணம்ட்டு எல்லாரும் ஈஸியா முடிவுக்கு வந்துருவாங்க சார்.
சார் தேவையில்லாம ராஜேஷ் தான் சார் கொலைப்பழியில மாட்டிப்பாரு. வேண்டாம் சார்.
முட்டாள், இடியட்ஸ். நான் இப்போ உங்களை ஐடியா கேட்டேனா? முதல்ல உங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும்.
சொல்லு ஃப்ரெண்டு, இப்பே போட்டலாமா? ஏய், நான் பாஸுக்கு ஐடியா கொடுக்குறீங்களா? கொஞ்சம் சும்மா இருங்க. முட்டாள் மாதிரி பேசினிருந்தீங்க ரெண்டு பேரும் நிஜமாலுமே முடிச்சிடுவேன்.
ஏய் யாரா முட்டாளே?
ஏய்
ஏய் பெரிய ரவுடி நினைப்பா உனக்கு? மூஞ்சி மோரையும் பாரு, நல்லா புளி மூட்டை மாதிரி
சார் வேண்டாம் சார். சார் வேணாம் சார்.
ஏய்
இருந்துகிட்டு என்னடா நினைச்சிட்டு இருக்க?
வாங்க சார், நீங்க வாங்க சார்.
வெளில நின்ன சாவடிச்சிடும்டா.
அவங்க கிட்ட போய் பேசிக்கிட்டு
யோ விடியா நாயுடு, இவன்லாம் ஒரு மனுஷன்ட்டு.
வாங்க சார்.
ஏய் என்ன முறைகிற? ஆடிட்டு என்ன சும்மா நினைச்சியா?
வேணாம் சார்.
இறங்கினா தாங்க மாட்டேன். படா வெளில.
சார் சொன்னா கேளுங்க சார், கோவப்படாதீங்க சார்.
ஏய் போடான்ற என்ன முறைகிற? ஏய் போடா வெளில.
சொன்னா கேளுங்க சார். வாங்க சார், இந்த பக்கம் வாங்க சார்.
இல்ல என் கையில அடிப்படி செத்து போயிடுவேன்.
ஏய் ஆடிட்டர் நிறுத்துங்க.
ஏய் விடியா நாயுடு.
எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன என்ன சார், இப்பயே ராஜேஷும் உங்க ஒய்ஃபும் உங்க மேல கோபமா இருக்காங்க. நீங்க மாலதியை கொலை பண்ணிட்டீங்கன்னா பழி ராஜேஷ் மேல வரும். ராஜேஷ் ஜெயிலுக்கு போயிடுவாரு. உங்க மனைவிக்கு அந்த கோபம் இன்னும் உங்க மேல அதிகமாமா இல்லையா?
ஆமா சார், கண்டிப்பா அதான் சார் நடக்கும். மகனை காப்பாத்துறேன்னு சொல்லி நீங்களே அவரை ஆயுளுக்கும் உள்ள வச்சிருவீங்க போல இருக்கே.
ஏ என்னையா உளறீங்க? ராஜேஷ் ஏன் ஜெயிலுக்கு போனோம்? அவனா கொலை பண்ண போறான்?
சார் என்ன சார் இப்படி ஆயிட்டீங்க? நீங்களா சார் இப்படி பேசுறீங்க? சார் யார் கொலை பண்ணதுன்னு தெரியலனா கூட ராஜேஷ் மேல தானே சார் சந்தேகம் வரும்.
சார், மாலதியை பிடிக்காம போலீஸ் கம்பல்சன்ல தான் கல்யாணமே நடந்தது. அதனால ராஜேஷ் தானே மாட்டுவாரு.
சார் வர வர நீங்க பழைய நடராஜன் சாராவே இல்ல
சார். உங்ககிட்ட இருந்த ராஜதந்திரம் இப்ப எங்க சார் போச்சு? உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லையே
சார். முதல்ல நீங்க இந்த மாதிரி கோமாளி மாதிரி நடந்துக்கிறத மாத்துங்க. இந்த ட்ரெஸ் ஸ்டைல மாத்திட்டு பழைய நடராஜன் சாரா மாறுங்க சார்.
சார். உங்க புத்தியை யூஸ் பண்ணி நல்லா பிளான் பண்ணுங்க சார்.
சார் இவன்லாம் உங்களுக்கு ஒரு ஆளு, அவன் தலையும் அவன் பேச்சும்.
ஏய் என்னடா என்ன?
ஏய் நான் யார்கிட்ட அடிபடுவ ஜாக்கிரத.
யோ நாயுடு விடியா, இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு. சார் நடராஜன் சார் இறங்கி போனா தப்பே கிடையாது சார். பெத்த மகனுக்காக தோத்து போனா என்ன சார் தப்பு இருக்கு?
சார் நீங்க பிரில்லியண்டா பிளான் பண்ணுங்க சார். அந்த வீட்டுக்கு நீங்க போய் ஆகணும் சார்.
சார் சிதம்பரம் சார் கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க சார். சிவகாமி மேடத்துக்கிட்டே மன்னிப்பு கேளுங்க சார். என்னமோ பண்ணுங்க, எப்படியாவது உங்க ஸ்டைலில் ஒரு ஆபரேஷன் பண்ணி முதல்ல உங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார்.
நாயுடு, என்னால் முடியுமா நாயுடு? ஆ, என்னால் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியுமா நாயுடு?
சார், நீங்க ஆஞ்சநேயர் மாதிரி, உங்க பலம் உங்களுக்கு தெரியாது சார். நீங்க யாரு? நடராஜன் சார். உங்களால முடியும் சார். உங்களால முடியலன்னா இந்த ஊர்ல வேற யாராலையுமே முடியாது சார்.
ஆ அப்படியா?
கண்டிப்பா முடியும் சார், முயற்சி பண்ணுங்க சார்.
ஆ அப்படிதான் இல்லை. ஆமாம், நான் நினச்சா முடியும். ஆ, நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிடலாம். இல்லை போயிடலாம். அவங்க என்ன ஏற்றுப்பாங்களா? என்னை ஏற்றுப்பாங்க இல்லை நாயுடு?
கண்டிப்பா போங்க சார், உங்களை ஏத்துப்பாங்க சார்.
நீ பாட்டு உன் வீட்டுக்கு போட்டா ஏன் கதி என்ன வருது?
நீ உள்ள போக வேண்டியதுதான்.
அப்படியா? என்ன ஏத்துக்குவாங்களா?
சிதம்பரம் சார் வீட்டுக்கு இல்ல, சிதம்பரத்துல இருந்து 400 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு.
ஆ ஏ நாயுடு, என்ன நக்கலா?
நெக்கல் எனக்கு இல்லடா, காரக்குழம்பு தலையா, உனக்கு தான் சிக்கல்.
நாயுடு சொன்ன மாதிரி எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போனாதான் என் பொண்டாட்டியும் புள்ளையும் அந்த ராட்சசிக்கிட்டேருந்து காப்பாற்ற முடியும். போகிறேன்.
சார் நடராஜன் சார், கையை கொடுங்க சார்.
ம் ஆ
Best of luck. நல்லா அழுது கண்ணீர் விட்டு நடிச்சு பத்ரி சாரை எப்படியா நம்ப வச்சிருங்க சார்.
இல்லை நாயுடு, இத்தனை நாள் நான் அழுதது பண்ணது அதெல்லாம் தான் நடிப்பு. இப்போ உண்மையிலே மனசுக்குள்ளே அழுதுகிட்டு தான் இருக்கேன். என் புள்ள அழுததை பார்த்த உடனே மனசு கலங்கிடுச்சியா. உண்மையிலேயே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறேன். மனசார மன்னிப்பு கேட்க போகிறேன்.
சாரி சார், சீக்கிரம் போங்க சார், அவர் போயிட போறாரு.
நடராஜன் எதுக்காக என்னை பார்த்த உடனே கார்லேருந்து இறங்கி வரான்? ஒருவேளை எனக்கு குறி வச்சுட்டானோ?
பத்ரியண்ணே, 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 உங்களை பார்க்க தான் வரேன். கொஞ்சம் நில்லுங்க பத்ரியண்ணே, நில்லுங்க. எப்படி இருக்கீங்க
இது வரைக்கும் நல்லா இருக்கேன், இனிமே எப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது.
பத்ரியண்ணே? உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
அண்ணனா? நானும் உனக்கு அண்ணனா? எனக்கு ஆள் செட் பண்ணிட்டியா? வேணாம்ப்பா, என்னை விட்டுடு.
நீங்களே இப்படி சொன்னா எப்படிண்ணே?
இதை பாரு, நான் சொல்றதை கவனமாக கேளு. ஆளை வச்சு என்னை தீர்த்து கட்டுறதுனால உனக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. எனக்கு எந்த சொத்தும் கிடையாது. பென்ஷனில் தான் என் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் பெருசாக ஒன்றும் என்கிட்ட கிடையாது. நீ என்னை தீர்த்து கட்டிட்டேன்னா உனக்கு தான் நஷ்டம். சொல்லிட்டேன், கவனமாக கேட்டுக்க.
பத்ரி அண்ணே, நான் திருந்திட்டேனே.
நீ திருந்திட்டியா? யார் சொன்னது?
அண்ணே நான் தான் சொல்கிறேன் அண்ணே, நான் சத்தியமாக திருந்திட்டேண்ணே.
நீ திருந்திட்டதா நீயே சொல்றியா? என்ன கொடுமைடாது.
அண்ணே என்னை நம்புங்க அண்ணே, நான் உண்மையிலேயே திருந்திட்டேண்ணே. ராஜேஷ்காகவும் என் பொண்டாட்டி சிவகாமிக்காகவும் தான் அண்ணே நான் திருந்திட்டேண்ணே. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க சொல்லுங்க அண்ணே. இனிமே வாயே திறக்க மாட்டேண்ணே, யாருக்கும் கெடுதலும் நினைக்க மாட்டேன், எந்த கெட்ட காரியமும் பண்ண மாட்டேன். வாயை திறக்காம வீட்டோட ஒரு மூலையில வேலைக்கார மாதிரி இருந்துட்டு போறேண்ணே. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே ப்ளீஸ்.
நடராஜா, எனக்கு சொந்தம் பந்தம் நட்பு எல்லாம் சிதம்பரம் தான். உன்னை சேர்த்துக்க சொல்லி நான் சிதம்பரத்துக்கிட்ட சொன்னேன், அவன் என்னையும் விரட்டிடுவான். அப்புறம் நானும் உன்ன மாதிரி தெரு தெருவா அனாதையா அலைய வேண்டியதுதான். நடராஜா ப்ளீஸ் என்னை விட்டுருப்பா.
ஐயோ ப்ளீஸ் என்னை நம்புங்கண்ணே. வாழ்க்கையில் என்னெல்லாம் அடிபடணுமோ என்னெல்லாம் கஷ்டப்படணுமோ அதெல்லாம் பட்டு தானே வந்திருக்கேன் நான்.
நடராஜா, இந்த சென்டிமெண்ட் கேரக்டர்லாம் உனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ப்ளீஸ் ட்ரை பண்ணாத. நான் உன்னை பார்க்கல, நீ என்ன பார்க்கல. இதுதான் நமக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட். ப்ளீஸ் என்னை விட்டுடு.
அண்ணே எனக்கு உங்களை விட்டா வேற யாருண்ணே இருக்காங்க? எனக்குன்னு யார் இருக்காங்க? நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அண்ணே. தயவு செஞ்சு என்னை கை விட்டுறாதீங்கண்ணே ப்ளீஸ்.
நடராஜா, என்ன கண்ணுலேருந்து தண்ணி வரா மாதிரி இருக்கு? கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமா? நீ உடனடியாக ஏதாவது கண்டாக்டரை போய் பாரு. ஒருவேளை கண்ணுலேருந்து கண்ணீர் வருதோ? சான்ஸே இல்லையே. உனக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் சம்பந்தமே இல்லையே. அப்புறம் எப்படி கண்ணுலேருந்து கண்ணீர் வரும்? இது கண்ணீரே இல்லை, இல்லவே இல்லை.
அண்ணே கோயிலில் ராஜேஷும் சிவகாமியும் பேசினதை கேட்டேண்ணே. அது என்னை ரொம்ப யோசிக்க வச்சுதுண்ணே. அதுவும் இல்லாமல் என் மனசாட்சி என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்டு என்னை செருப்பால் அடிச்சிடுச்சுண்ணே. திருந்திட்டேண்ணே. அண்ணே நீங்கள் மன்னிச்சா என் அண்ணனே என்னை மன்னிச்ச மாதிரி என்ன. உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே ப்ளீஸ்.
ஏ அப்போ உன் கண்ணிலேருந்து வர்றது கண்ணீர் தானா? கண்ணீரே தான், அப்படித்தானே?
அண்ணே, நீங்க என்ன மன்னிச்சதா ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
இந்த பாரு, நான் சொன்னா சிதம்பரம் கேட்பான். ஆனா எதை சொன்னா சிதம்பரம் தட்டாம கேட்பானோ அதைத்தான் நான் சொல்லுவேன். அதுதான் என் பாலிசி.
நீங்க உங்க ஸ்டைல்ல என் அண்ணன் கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா என் அண்ணனும் என்னை மன்னிச்சிடுவாருண்ணே. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குண்ணே.
நடராஜா, ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
கேளுங்கண்ணே.
இந்த சினிமாவில் அழற சீனில் கண்ணில் தண்ணி வரத்துக்காக கண்ணில் ஏதோ போட்டுப்பாங்களே, ஆ கிளிசரின், அது ஏதாவது போட்டுக்கிட்டு இருக்கியா? இல்லை நடராஜா, இப்போ சினிமா எடுக்கிறோம் இல்லை, அதனால இந்த சினிமா டெக்னிக்கெல்லாம் எனக்கு தெரியும். அதனால தான் கிளிசரின் போட்டிருக்கியான்னு கேட்டேன்.
அண்ணே, இதாண்ணே விதின்றது. நான் பொய்யா எழுதப்போ இந்த உலகமே என்னை நம்பிச்சு. ஏன் நீங்க கூட என்ன நம்பினீங்க? இப்போ உண்மையா அழறேன், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
சரி, சிதம்பரம் உன்னை மன்னிக்கணும்னா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணுறியா?
சரிண்ணே.
இது உண்மையான அழுகியா இருந்தா இதே அழுகிய உன்னால பாதிக்கப்பட்ட பாரதி முன்னாடி போய் அழு. வயசை பார்க்காம பாரதி காலில் விழுந்து அழு. நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அழு. நடராஜா, பாரதி மனசு வச்சாதான் நீ மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வர முடியும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.